தெளிவான வானிலை அறிக்கை. அடுத்த 2 நாட்களுக்கு தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டங்களெல்லாம் பலத்த மழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்க வந்திருக்கீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வானிலை சார்ந்த செய்திகளை தினம்தோறும் நீங்கள் பார்க்கலாம். குறிப்பாக தொண்டி, ராமேஸ்வரம், ராமநாதபுரம், அதே போல் சிவகங்கை, மானாமதுரை, அப்புறம் கமுதி, இந்த சாயல்குடி இந்த பகுதியிலலாம் மழையுடைய தீவிரம் ரொம்ப கூடுதலாக இருக்கும். அருப்புக்கோட்டை, மதுரை, மேலூர், வாடிப்பட்டி, அதுக்கப்புறம் சாத்தூர், கோவில்பட்டி, விளாத்திக்குளம், கயத்தாறு, தூத்துக்குடி, காயல்பட்டினம், அதுக்கப்புறம் திசையன்விளை, அதுக்கப்புறம் நாங்குநேரி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி வரைக்குமே இந்த பகுதியிலலாம் மழையுடைய தீவிரம் ரொம்ப கூடுதலாக இருக்கும். கடையநல்லூர், ராஜபாளையத்துலேயும் பார்த்திங்கன்னா அடுத்த 2 நாட்களுக்கு மழையுடைய தீவிரம் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. தென் மாவட்டத்தில் குறிப்பாக மதுரைக்கு தெற்கே, குறிப்பாக இந்த சாயல்குடி, கமுதி இந்த பகுதியில் மழையுடைய தீவிரம் படிப்படியாக அடுத்த 2 தினங்களில் கூடுதலாக மாறும். நல்லா கேட்டுக்குங்க மக்களே. அடுத்த 2 தினங்களில் குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழையுடைய தீவிரம் ரொம்ப கூடுதலாக இருக்கும். இலங்கையோடைய ஒட்டுமொத்த பகுதிகளிலையுமே மழையுடைய தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம், தூத்துக்குடி இந்த பகுதியிலலாம் மழையுடைய தீவிரம் ரொம்பவே கூடுதலாக இருக்கும். இதுதான் பார்த்திங்கன்னா அடுத்த 2 தினங்களுக்கு வானிலை இப்படி தான் இருக்கும். மற்ற மாவட்டங்கள்லாம் மழை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா டெல்டா மாவட்டங்களாக இருக்கட்டும், வடகோடி மாவட்டங்களாக இருக்கட்டும், மேற்கு மாவட்டங்களாக இருக்கட்டும், எல்லா பகுதியிலையும் மழை இருக்கும். இருந்தாலும் கூட ரொம்ப கூடுதலான மழைப்பொழிவு தென் மாவட்டங்களில் குறிப்பாக அருப்புக்கோட்டை, கமுதி, சாயல்குடி, விளாத்திக்குளம், கோவில்பட்டி, கயத்தாறு, தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த பகுதியில் மழையுடைய தீவிரம் ரொம்ப கூடுதலாக இருக்கும். இப்போ நான் சொன்ன பகுதிகளில் மறந்துடாமல் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி வைங்க. அவங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நன்றி.